ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் Politics பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
Paris Olympic போட்டியில் பங்கேற்று டெல்லி திரும்பிய வினேஷ் போகத்துக்கு ரசிகர்கள் மேள தாளம் முழங்க உற்சாக வரவேற்பு கொடுத்த சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பாரிஸில் நடைபெற்ற ஒலிம்பிக் தொடரில் இந்திய அணி வீரர் வீராங்கனைகள் பல்வேறு பிரிவுகளில் பங்கேற்று பதக்கங்களை வென்றனர். இதில் வெள்ளி நிச்சயம் என்ற பெரும் எதிர்பார்ப்பில் இருந்த வினேஷ் போகத் மல்யுத்த இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றார். ஆனால் யாரும் எதிர்பாராத வகையில் நூறு கிராம் எடை அதிகமாக இருந்ததால் போட்டியில் இருந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்டார். அவர் தகுதி இழப்பு செய்யப்பட்டது நாட்டு மக்களிடம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. கடும் மன உளைச்சலில் தவித்த வினேஷ் போகத் இனி தன்னிடம் விளையாட சக்தி இல்லை என்று வேதனையுடன் கூறி ஓய்வையும் அறிவித்தார். தமக்கு வெள்ளிப்பதக்கம் தர வேண்டும் என்று சர்வதேச விளையாட்டு நடுவர் நீதிமன்றத்தில் வினேஷ் செய்த முறையீடும் தள்ளுபடி செய்யப்பட அவர் மிகுந்த ஏமாற்றத்திற்கு ஆளானார். இந்நிலையில் ஒலிம்பிக் போட்டிகளை முடித்துக் கொண்டு அவர் இன்று டெல்லி திரும்பினார். விமான நிலையம் வந்த வினேஷுக்கு உறவினர்கள், ரசிகர்கள் திரண்டு வந்து உற்சாக வரவேற்பு கொடுத்தனர். ஆட்டம் பாட்டம் மாலைகள் என பிரம்மாண்டமாக அனைவரும் வரவேற்றனர். எதிர்பாராத இந்த வரவேற்பை கண்டு ஒரு கணம் நெகிழ்ந்த வினேஷ் திடீரென கட்டுப்படுத்த முடியாமல் அனைவர் முன்னிலையும் கதறி அழ ஆரம்பித்தார். கண்களில் கண்ணீர் வழிய கதறிய அவரை அங்குள்ளவர்கள் ஆறுதல் கூறி தேற்றி ஆசுவாசப்படுத்தினர். பின்னர் சக வீரர்கள் பஜ்ரங் புனியா, சாக்ஷி மாலிக்குடன் திறந்தவெளி ஜீப்பில் நின்றபடியே கூடியிருந்த ரசிகர்களுக்கு நன்றி கூறியபடியே தமது சொந்த கிராமமான பாலிலிக்கு புறப்பட்டுச் சென்றார். அங்கும் அவருக்கு பனிரெண்டு முக்கிய இடங்களில் உற்சாக வரவேற்பு கொடுக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இது குறித்து அவரை வரவேற்க வந்த ரசிகர் ஒருவர் கூறுகையில், ஒலிம்பிக் போட்டியில் பதக்கத்தை வெல்லாவிட்டாலும் வினேஷ் எப்போதும் எங்கள் நாயகிதான் என்றார்.